இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் உட்கட்டமைப்புகளை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு தயாராகும் yemen ஹவுதி இராணுவத்தினர். காசாவிலும் லெபனானிலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் வான்வழி தாக்குதல்களை மேற்கொள்வதைப் போன்று யெமனை இலக்கு வைத்தும் தொடர்ச்சியான வான்வழி தாக்குதல்களை மேற்கொள்ள முடியுமா? வடக்கு காசாவிலிருந்து உயிர் தப்பிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை கான் யூனிஸ் கிழக்கு பிரதேசத்தில் களமிறக்கப் போகும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு. gaza முழுவதும் அதிகளவான கேமராக்களை களமிறக்கியுள்ள பலஸ்தீனிய போராளிகள். வெஸ்ட் பேங்க் பிரதேசம் முழுவதும் அதிகரிக்கப்பட்டுள்ள உச்சக்கட்ட பதற்ற நிலைமை. தங்களுடைய காதல் உறவை வலுப்படுத்துவதற்காக அமெரிக்காவுக்கு விஜயம் செய்த நெட்டன்யாஹூ. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவத்திற்கு எல்லா விதமான உதவிகளையும் வழங்கி பலஸ்தீனிய மக்களுடைய இனப்படுகொலைகளுக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஜோ பைடன் தற்போது அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் போட்டியிலிருந்து பின்வாங்கியுள்ளார். மேலும் ஜோ பைடனுக்கு பதிலாக ஜனாதிபதி வேட்பாளராக துணை ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய கமலா ஹாரிஸ் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். கடந்த வாரம் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக மேற்கொள்ளப்பட்டிருந்த கருத்து கணிப்புகளின்படி டொனால்ட் ட்ரம்பே முதன்மை இடத்தை பிடித்திருந்தார். இவ்வாறு டொனால்ட் ட்ரம்புக்கான ஆதரவு பல மடங்கு அதிகரித்திருக்கக்கூடிய நிலைமையில் தான் இவ்வாறான தீர்மானங்கள் எடுக்கப்பட்டுள்ளன. அதே நேரம் டொனால்ட் ட்ரம்புக்கு கமலா ஹாரிஸ் அவர்கள் ஒரு சிறந்த போட்டியாளராக இருந்தாலும் டொனால்ட் ட்ரம்ப் கமலா ஹாரிஸினை இலகுவாக தோற்கடித்து விடுவார் என்று அதிகளவான அமெரிக்க ஆய்வாளர்களும் கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்கள். அமெரிக்க வரலாற்றிலே ஜோ பைடன் மிக மோசமான ஜனாதிபதியாக இருக்கின்றார் என்றும் கமலா ஹாரிஸை நான் இலகுவாக தோற்கடித்து விடுவேன் என்றும் டொனால்ட் ட்ரம்ப் கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். எனவே தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலைகளுக்கு அமைவாக டொனால்ட் ட்ரம்ப் அடுத்த ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுவதற்கான வாய்ப்புகளை அதிகம் உள்ளன. இதனால் இனப்படுகொலை பயங்கரவாத தலைவன் நெட்டன்யாகுவின் கனவுகள் நிறைவேறப் போகின்றது என்றும் சில இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்களும் செய்திகளை வெளியிட்டுள்ளன. அதே நேரம் ஒருவேளை கமலா ஹாரிஸ் அடுத்த ஜனாதிபதியாக பதவியேற்றாலும் அவரும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு ஜியோனிஸ் ஆக்கிரமிப்புக்கு தேவையான எல்லா விதமான உதவிகளையும் முழுமையாக வழங்குவார். ஏனென்றால் அமெரிக்க அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அனைவர்களும் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பாளர்கள் என்பது குறிப்பிடத்தக்க விடயமாகும். அத்தோடு இன்றைய தினம் நெட்டன்யாகுவும் அமெரிக்காவுக்கு விஜயம் செய்துள்ளார். அமெரிக்க தலைமைகளுடன் இருக்கக்கூடிய காதல் உறவை புதுப்பித்துக் கொள்வதற்காகவே நெட்டன்யாகு அமெரிக்காவுக்கு விஜயம் செய்துள்ளார். அத்தோடு நெட்டன்யாகுவின் இந்த விஜயத்திற்கு பிறகு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு தேவையான அனைத்து விதமான ஆயுதங்களும் கிடைக்கப்பெறும் என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஹயோ ஊடகமானது செய்திகளை வெளியிட்டுள்ளது. அடுத்து வெஸ்ட் பேங்க் பிரதேசத்திலே சட்டவிரோத இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு குடியேற்றங்கள் நிறுத்தப்பட வேண்டும் என்றும் இந்த குடியேற்றங்கள் அமைக்கப்படக்கூடாது என்றும் சர்வதேச நீதிமன்றம் தீர்ப்பினை வழங்கியிருந்தது. அதே போன்று ஐநாவினுடைய உறுப்பினர்களும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இந்த சட்டவிரோத குடியேற்றங்களுக்கு எந்தவிதமான ஒத்துழைப்புகளையும் வழங்கக்கூடாது என்றும் சர்வதேச நீதிமன்றம் சுட்டிக்காட்டியிருந்தது. இதற்கமைவாக அமெரிக்க நிர்வாகம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் சட்டவிரோத குடியேற்றங்களுக்கு தடை விதித்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன.
மேலும் அமெரிக்க நிர்வாகத்தினுடைய இந்த தீர்மானத்தினை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பயங்கரவாத நிதி அமைச்சர் ஸ்மோட்ரிச் கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார். இஸ்ரேலிய இறையாண்மைக்கு விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய தடையாக இந்த தடைகளை காண்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அது மட்டுமல்லாமல் எத்தனை தடைகள் வந்தாலும் வெஸ்ட் பேங்க் பிரதேசம் முழுவதையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடன் முழுமையாக ஒருங்கிணைப்பது தான் என்னுடைய முதன்மையான வேலை என்றும் ஸ்மோட்ரிச் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு அமெரிக்க நிர்வாகத்தினுடைய குறித்த தடை தொடர்பாகவும் நெட்டன்யாகு அமெரிக்க விஜயத்தின் போது சில முக்கியமான கலந்துரையாடல்களை மேற்கொள்ளப் போவதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஹயோ ஊடகமானது தெரிவித்துள்ளது. அதாவது அமெரிக்க நிர்வாகத்தினால் விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த தடைகள் அனைத்தும் ஒரு திட்டமிடப்பட்ட நாடகங்களே. கடந்த சில வாரங்களுக்கு முன்பும் அமெரிக்கா இவ்வாறு தான் வெஸ்ட் பேங்க் பிரதேசத்திலே பலஸ்தீனிய மக்களுக்கு எதிராக தாக்குதல்களை மேற்கொள்ளக்கூடிய குடியேற்றவாசிகளுக்கு எதிராக சில பொருளாதார தடைகளையும் விதித்திருந்தது. ஆனால் இந்த தடைகள் விதிக்கப்பட்டு ஓரிரு நாட்களுக்குள்ளேயே அமெரிக்க தரப்பினர் குறித்த தடைகளை திரும்ப பெற்றுவிட்டார்கள். சர்வதேச ஊடகங்களுக்கு தலைப்புச் செய்தியாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அமெரிக்க தரப்பினர் இவ்வாறான தடைகளை விதித்து பிறகு அவை தொடர்பான எல்லா விதமான தடைகளையும் நீக்கிவிடுகின்றார்கள். எனவே இதற்கு பிறகு இவர்களுடைய இந்த நாடகங்களையும் யாரும் கண்டுகொள்ளப் போவதில்லை. அது மட்டுமல்லாமல் சர்வதேச நீதிமன்றத்தினுடைய குறித்த தீர்ப்பினை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் கடைபிடிக்கப் போவதும் இல்லை. அத்தோடு கடந்த 2 நாட்களுக்கு முன்பு வெஸ்ட் பேங்க் பிரதேசம் முழுவதும் அடுத்த கட்ட விரிவாக்கத்தினை ஆரம்பிக்கப் போவதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் உத்தியோகபூர்வமாக அறிவித்திருந்தது. இதைத் தொடர்ந்து இன்றைய தினம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இனப்படுகொலை பயங்கரவாத பாதுகாப்பு அமைச்சர் இவ்வாறான கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். ஈரானினுடைய அச்சுக்களை நாங்கள் வெஸ்ட் பேங்க் பிரதேசத்திலிருந்து முழுமையாக துடைத்தெறிவோம். இஸ்ரேலிய குடியேற்றவாசிகளின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக வெஸ்ட் பேங்க் பிரதேசம் முழுவதும் இருக்கக்கூடிய ஆயுதமேந்திய படைகளை நாங்கள் முழுமையாக அழித்தொழிப்போம். ஜெனின், துல்கராம், டூபாஸ், நப்லஸ், கல்கிலியா மற்றும் ரமல்லா ஆகிய பிரதேசங்களிலே இருக்கக்கூடிய ஹமாஸினுடைய படைகள் அனைத்தையும் நாங்கள் முழுமையாக அழிக்கப் போகின்றோம். இதற்காக வெஸ்ட் பேங்க் பிரதேசம் முழுவதும் இராணுவ ட்ரோன்களை நாங்கள் முழுமையாக பறக்கவிடப் போகின்றோம். அத்தோடு வெஸ்ட் பேங்க் பிரதேசத்திலே விரிவாக்கத்தினை அதிகரிப்பதற்கான எல்லா விதமான வேலை திட்டங்களையும் நாங்கள் ஆரம்பித்து விட்டோம் என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இனப்படுகொலை பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய உத்தரவின் அடிப்படையில் 2 நாட்களுக்கு முன்பே வெஸ்ட் பேங்க் பிரதேசம் முழுவதும் 4க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் களமிறக்கப்பட்டுள்ளன. வெஸ்ட் பேங்க் பிரதேசத்திலே பலஸ்தீனிய குடியேற்றங்களுக்கு மேலாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இராணுவ ட்ரோன்களை பறக்கவிட முடியாது. ஆனால் தற்போது இந்த தடைகளையும் மீறி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் வெஸ்ட் பேங்க் பிரதேசம் முழுவதும் ட்ரோன்களை பறக்கவிட்டுள்ளது. இதனால் இனி வரக்கூடிய நாட்களில் வெஸ்ட் பேங்க் பிரதேசத்திலே ட்ரோன் தாக்குதல்களும் வான்வழி தாக்குதலும் அதிகரிக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு வெஸ்ட் பேங்க் பிரதேசத்திலே தொலைபேசி அழைப்புகள் மூலமாகத்தான் பலஸ்தீனிய போராளிகளை இலக்கு வைத்து தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொள்கின்றது. தொலைபேசி அழைப்புகள் மூலமாகவும் இணையதள பாவனையின் மூலமாகவுமே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பலஸ்தீனிய போராளிகளை குறிவைத்து தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றது. இதனால் தற்போது வெஸ்ட் பேங்க் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பலஸ்தீனிய படைகளும் தங்களுடைய தொலைபேசி பாவனையை முழுமையாக நிறுத்திவிட்டதாகவும் வெஸ்ட் பேங்க் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் இனி வரக்கூடிய நாட்களில் வெஸ்ட் பேங்க் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய போராளிகள் தங்களுடைய யுத்த தந்திரங்களை மாற்றியமைத்து தாக்குதல்களை மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருப்பதாகவும் அல் குதுஸ் ஊடகத்தினுடைய ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளார்கள். அத்தோடு நேற்றிரவு துல்கராம் பிரதேசத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் நுழைந்த சந்தர்ப்பத்தில் அல் குதுஸ் படையினரும் அல்கசாம் படையினரும் ஒன்றிணைந்து ஒரு வெடிகுண்டு தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். துல்கராம் பிரதேசத்தினூடாக நுழைந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர் வாகனம் ஒன்றினை இலக்கு வைத்து இந்த வெடிகுண்டு தாக்குதலை மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் இந்த தாக்குதலினால் குறித்த வாகனம் முழுமையாக சிதைக்கப்பட்டிருப்பதாகவும் அல் ஜசீரா ஊடகம் குறிப்பிட்டுள்ளது.
அது மட்டுமல்லாமல் குறித்த தாக்குதல் தொடர்பான காணொலிகளையும் அல் ஜசீரா ஊடகம் வெளியிட்டிருந்தது. அத்தோடு இன்று காலை ஜெனின் பிரதேசத்தினூடாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படையினர் நுழைந்திருந்தார்கள். இவ்வாறு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் நுழைந்து ஓரிரு மணித்தியாலங்களுக்குள் அல் குதுஸ் படையினரும் அல் கசாம் படையினரும் ஒன்றிணைந்து 3க்கும் அதிகமான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். துப்பாக்கிச்சூட்டு தாக்குதல்களையும் வெடிகுண்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலில் 2 ஜீப் வண்டிகள் சிதைக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதேபோன்று இன்று மாலை நப்லஸ் மற்றும் கல்கிலியா பிரதேசங்களில் நேரடி துப்பாக்கிச்சூட்டு தாக்குதல்களும் இடம்பெற்று வருவதாகவும் அல் குதுஸ் ஊடகமானது சுட்டிக்காட்டியுள்ளது. எனவே இனி வரக்கூடிய நாட்களில் வெஸ்ட் பேங்க் பிரதேசமானது உச்சக்கட்ட பதற்ற நிலைமையிலே காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. gaza விலே நீர், காற்று என்பன மாசடைந்திருப்பதனாலும் சிறிய பிரதேசங்களில் அதிகளவான பலஸ்தீனிய மக்கள் தங்கியிருப்பதனாலும் பலஸ்தீனிய மக்களிடத்தில் தொற்று நோய்களும் தோல் நோய்களும் அதிகரித்திருப்பதாக gaza வினுடைய சுகாதாரத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அதிகளவான குழந்தைகள் தோல் நோய்களால் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் gaza விலே போலியோவை ஏற்படுத்தக்கூடிய சில வைரஸ்களும் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த வைரஸானது அசுத்தமான நீரின் மூலமாக வேகமாக பரவுவதாகவும் இந்த வைரஸ் தொற்றுக்குள்ளானவர்களுடைய உடம்புகள் முடக்கப்பட்டு செயலிழந்து போவதாகவும் gaza வில் இருக்கக்கூடிய வைத்தியர்கள் அறிவித்துள்ளார்கள். அதிலும் குறிப்பாக வடக்கு gaza வில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நீரின் பற்றாக்குறையின் விளைவாகவும் தூய்மையான நீரை பெற்றுக்கொள்ள முடியாத நிலைமை ஏற்பட்டிருப்பதன் விளைவாகவும் வடக்கு gaza வில் இந்த வைரசுடைய தாக்கம் அதிகமாக இருப்பதாக gaza வின் சுகாதாரத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதனால் அவசரமாக gaza வில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகள் வழங்கப்பட வேண்டும் என்றும் சுத்தமான நீரை பெற்றுக் கொடுப்பதற்காக சர்வதேச முயற்சிக்க வேண்டும் என்றும் gaza வில் இருக்கக்கூடிய வைத்தியர்கள் கோரிக்கை விடுத்துள்ளார்கள். அடுத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் கான் யூனிஸின் கிழக்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மக்களை வெளியேறுமாறு உத்தரவிட்டுள்ளது. குறித்த வரைபடத்திற்கு அமைவாக இலக்கம் 1, 2, 3, 4 குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய பிரதேசங்களிலிருந்து பலஸ்தீனிய மக்கள் மேற்கு பிரதேசத்தை நோக்கி நகருமாறு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அறிவித்துள்ளது. அதாவது கான் யூனிஸின் கிழக்கு பிரதேசமான அபசன் காபிரா, கராரா மற்றும் சுரீஜி ஆகிய பிரதேசங்களில் இருந்து பலஸ்தீனிய மக்கள் முழுமையாக வெளியேறுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு இன்று காலை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் இந்த அறிவித்தலை வெளியிட்டு 15 நிமிடங்களுக்குள்ளேயே குறித்த பிரதேசத்தினை இலக்கு வைத்து வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளது. குறித்த பிரதேசத்திலிருந்து பலஸ்தீனிய மக்கள் வெளியேறுவதற்கான நேரம் வழங்கப்படாமலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளது. இதனால் கான் யூனிஸின் கிழக்கு பிரதேசத்தில் மாத்திரம் 46க்கும் அதிகமானோர் இனப்படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். மேலும் 70க்கும் அதிகமானோர் படுகாயம் அடைந்துள்ளார்கள். அத்தோடு கடந்த 3 நாட்களாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் மத்திய gaza வினுடைய வடக்கு பிரதேசத்திலும் புரூஜி கிழக்கு பிரதேசத்திலும் தொடர்ச்சியான வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டு வந்தது. மேலும் குறித்த பிரதேசத்தினூடாக தரைவழி தாக்குதலை ஆரம்பிப்பதற்கான எல்லா விதமான ஆரம்ப கட்ட வேலை திட்டங்களையும் முன்னெடுத்திருந்தது. ஆனால் தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் திடீரென திட்டங்களை மாற்றி கான் யூனிஸின் கிழக்கு பிரதேசத்தினூடாக தரைவழி தாக்குதல்களை ஆரம்பிக்கப் போகின்றது. அதாவது மத்திய gaza வினுடைய வடக்கு பிரதேசத்தினூடாகவும் கிழக்கு பிரதேசத்தினூடாகவும் தரைவழி தாக்குதலை ஆரம்பிக்கப் போவதாக காண்பித்துவிட்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் கான் யூனிஸ் கிழக்கு பிரதேசத்தினூடாக தரைவழி தாக்குதலை ஆரம்பிக்கப் போகின்றது. அதே நேரம் குறித்த பிரதேசத்தினூடான தரைவழி தாக்குதல்கள் சிறிய தரைவழி தாக்குதலாக இருக்கலாம் என்றும் பெரும்பாலும் வான்வழி மூலமான தாக்குதலை அதிகமாக இருக்கும் என்றும் அல் குதுஸ் ஊடகத்தினுடைய ஊடகவியலாளர்கள் கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்கள். இருப்பினும் கடந்த வாரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் கான் யூனிஸின் மேற்கு பிரதேசமான அல் மவாசி பிரதேசத்திலே வான்வழி தாக்குதலை மேற்கொண்டிருந்தது. ஹமாஸினுடைய இராணுவ தளபதி முகமது தெய்ஃப் அவர்களை இலக்கு வைத்தும் கான் யூனிஸ் படை தளபதியான ராஃபி சலாம் அவர்களை இலக்கு வைத்துமே இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் குறிப்பிட்டிருந்தது. அது மட்டுமல்லாமல் கான் யூனிஸ் அல்கசாம் படையினுடைய தளபதி ராஃபி சலாமா அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருப்பதாகவும் உறுதிப்படுத்தப்படாத தகவல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு வெளியிட்டிருந்தது. எனவே தற்போது கான் யூனிஸ் படை தளபதி ராஃபி சலாம் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருப்பார் என்கின்ற நோக்கத்தில் தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் தற்போது கான் யூனிஸ் கிழக்கு பிரதேசத்தினூடாகவும் தரைவழி தாக்குதலை ஆரம்பிப்பதற்கு முயற்சி செய்துள்ளது. இவ்வாறு தான் கடந்த 2 மாதமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் வடக்கு gaza முழுவதும் தரைவழி தாக்குதல்களை ஆரம்பித்திருந்தது. வடக்கு gaza வினுடைய கிழக்கு பிரதேசம், மேற்கு பிரதேசம், தெற்கு பிரதேசம் என எல்லா பிரதேசத்தினூடாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரைவழி தாக்குதலை ஆரம்பித்திருந்தது. ஆனால் வடக்கு gaza விற்குள்ளே நுழைந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் கொத்து கொத்தாக வேட்டையாடப்பட்டார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர்த்தாங்கி வாகனங்கள் கொத்து கொத்தாக வேட்டையாடப்பட்டிருந்தன. 6வது தடவைக்கும் மேலாக வடக்கு gaza விற்குள்ளே நுழைந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் அரை உயிருடன் தான் வெளியேறி இருந்தது. அத்தோடு வடக்கு gaza விலே பலஸ்தீனிய போராளிகளின் கைகளால் செத்து மடியாமல் உயிர் தப்பிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளை தான் தற்போது கான் யூனிஸ் கிழக்கு பிரதேசத்திலும் களமிறக்கி இருப்பதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. எனவே தற்போது கான் யூனிஸ் கிழக்கு பிரதேசத்திலும் பலஸ்தீனிய போராளிகள் அவர்களுடைய வேட்டையினை ஆரம்பிக்கப் போகின்றார்கள். இன்னும் ஓரிரு நாட்களுக்குள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் கான் யூனிஸ் கிழக்கு பிரதேசத்தினூடாக நுழைந்ததும் பலஸ்தீனிய போராளிகள் அவர்களுடைய புதிய யுத்த தந்திரங்களை பயன்படுத்தி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை கொத்து கொத்தாக வேட்டையாடுவார்கள். பலஸ்தீனிய பொதுமக்களை இலக்கு வைத்து மேற்கொண்ட தாக்குதலுக்கு பதிலடி வழங்கும் முகமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுடைய ஆன்மாக்களை பிரித்தெடுப்பார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் உயரடுக்கு படைப்பிரிவான நகல் படைப்பிரிவினுடைய படை தளபதி ஜெருசலம் போஸ்ட் ஊடகத்திடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். பலஸ்தீனிய படைகள் தரைக்கு மேலேயும் தரைக்கு கீழேயும் போரை நிர்வகிப்பதற்காக அதிகளவான கேமராக்களை களமிறக்கியுள்ளார்கள். கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு நாங்கள் மேற்கொண்ட ஊடுருவல் தாக்குதலின் போது இவ்வாறான கேமராக்களை நாங்கள் அவதானிக்கவில்லை. ஆனால் தற்போது gaza பிரதேசம் முழுவதும் பலஸ்தீனிய படைகள் கேமராக்களை களமிறக்கி எங்களை அவதானித்து வருகின்றார்கள். இதனால் நாங்கள் வீடுகளுக்குள்ளும் அறைகளுக்குள்ளும் செல்லும் சந்தர்ப்பத்தில் தொலைவில் இருந்து எங்களை கண்காணித்து கண்ணி வெடிகளை இயக்கி எங்கள் மீதான தாக்குதல்களை தொடர்கின்றார்கள். மேலும் இதன் மூலமாக பலஸ்தீனிய படைகள் பாதுகாப்பாக உணர்வதாகவும் அவர் ஜெருசலம் போஸ்ட் ஊடகத்திடம் தெரிவித்துள்ளார். அதாவது நிலத்துக்கு கீழாலும் நிலத்துக்கு மேலாலும் பலஸ்தீனிய போராளிகள் அதிகளவான கேமராக்களை களமிறக்கி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை கண்காணித்து பொறி வைத்து தாக்கி வருகின்றார்கள். இதன் மூலமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் வான்வழி தாக்குதலின் மூலமாக பலஸ்தீனிய போராளிகள் கொல்லப்படுவதும் குறைந்துள்ளது. மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினால் பலஸ்தீனிய போராளிகளை இலக்கு வைக்க முடியாத நிலைமையும் ஏற்பட்டிருப்பதாகவும் பலஸ்தீனிய ஆய்வாளர்கள் கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்கள். இதனால் தான் ரஃபா பிரதேசத்திற்குள்ளே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினால் முழுமையாக ஊடுருவ முடியாத நிலைமையும் ஏற்பட்டுள்ளது. 2 வாரத்திற்குள்ளேயே ரஃபா பிரதேசம் முழுவதையும் நாங்கள் ஊடுருவி விடுவோம் என குறிப்பிட்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தற்போது 2 மாதங்கள் கடந்துள்ள நிலைமையிலும் ரஃபாவினுடைய தெற்கு பிரதேசத்திலிருந்து ரஃபாவின் வடக்கு பிரதேசத்தை நோக்கி நகர முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளது. அடுத்து ரஃபா பிரதேசத்திலே பலஸ்தீனிய போராளிகள் தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக ஒமர் அல் காசிம் படையினர் தாலல் சுல்தானின் மேற்கு பிரதேசத்தில் 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் 2 புல்டோசர் வண்டிகளையும் அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்திலே சுரங்கவழி பாதை நுழைவாயில் ஒன்றில் ஒரு தரமான பொறியொன்றினை வைத்துள்ளார்கள். மேலும் இந்த பொறியிலே சிக்கிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் மொத்தமாக அளிக்கப்பட்டுள்ளன.
அடுத்து அல் குதுஸ் படையினர் டனூர் சுற்றுப்புற வட்டாரத்திலே பதுங்கியிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை டிபிஜி ஏவுகணை மூலமாக அளித்துள்ளார்கள். அதே போன்று அல் அக்ஸா படையினர் பிரேசில் சுற்றுப்புற வட்டாரத்தில் 2 மெர்காவா போர்த்தங்கி வாகனங்களை அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்திலே கட்டிடங்களில் பதுங்கியிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து டிபிஜி ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். எனவே நேற்று மாலை 6 மணியிலிருந்து இன்று மாலை 6 மணி வரையில் கிடைக்கப்பெற்ற தகவல்களுக்கு அமைவாக 4 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் 2 புல்டோசர் வண்டிகளும் அளிக்கப்பட்டுள்ளன. 20க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அளிக்கப்பட்டும் படுகாயமும் அடைந்துள்ளார்கள். நேற்றிரவு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஒட்டுமொத்த படைகளும் உச்சக்கட்ட எச்சரிக்கையில் இருந்தார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பிரதேசங்கள் முழுவதும் உச்சக்கட்ட எச்சரிக்கை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. அது மட்டுமல்லாமல் டெல் அவிவ் மற்றும் ஹைஃபா பிரதேசத்தினுடைய பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருந்தது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர் விமானங்களும் தொடர்ச்சியாக கண்காணித்துக் கொண்டிருந்தன. அது மட்டுமல்லாமல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு உதவியாக ஜோர்டானினுடைய வான்படையினரும் களமிறங்கியிருந்தார்கள். ஈராக்கிலிருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை நோக்கி வரக்கூடிய ட்ரோன்களையும் ஏவுகணைகளையும் சுட்டு வீழ்த்துவதற்காகவும் ஜோர்டானிய வான்படையினர் தயாராக இருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் அமெரிக்காவுடைய உளவு விமானங்களும் தொடர்ச்சியான கண்காணிப்பில் வைக்கப்பட்டிருந்தன. yemen ஹவுதி ராணுவத்தினர் ஒரே நேரத்திலே நூற்றுக்கணக்கான ட்ரோன்களையும் ஏவுகணைகளையும் ஏவினால் அவற்றினை முழுமையாக சுட்டு வீழ்த்துவதற்காக இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு காத்துக் கொண்டிருந்தது. ஆனால் நேற்றிரவு yemen ஹவுதி ராணுவத்தினர் எந்தவிதமான தாக்குதல்களையும் மேற்கொண்டிருக்கவில்லை. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இந்த பதற்ற நிலைமையை பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் அச்சத்தினை பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தார்கள். ஏற்கனவே yemen ஹவுதி ராணுவத்தினர் தெளிவாக குறிப்பிட்டு விட்டார்கள், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக நாங்கள் நீண்ட கால நேரடி மோதலையே ஆரம்பித்துள்ளோம் என்றும் yemen ஹவுதி ராணுவத்தினுடைய தலைமைகள் குறிப்பிட்டுள்ளார்கள். எனவே தற்போது yemen ஹவுதி ராணுவத்தினர் அவசரப்பட மாட்டார்கள், நின்று நிதானமாக விளையாடுவார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எதிர்பார்க்காத நேரத்தில் தாக்குதல்களை மேற்கொள்வதற்கே yemen தரப்பினர் தயாராகி வருகின்றார்கள். அடுத்து yemen ஹவுதி ராணுவத்தினர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் உட்கட்டமைப்புகளை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு தயாராக இருப்பதாகவும் பல்வேறு விதமான செய்திகள் வெளியாகியுள்ளன. டெல் அவிவ் பிரதேசத்தினை இலக்கு வைத்து எவ்வாறு ட்ரோன் தாக்குதல்களை மேற்கொண்டார்களோ அதே போன்று உட்கட்டமைப்பு பிரதேசங்களை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு yemen ஹவுதி ராணுவத்தினர் தயாராக இருப்பதாகவே தெரிவிக்கப்படுகின்றது. இங்கிருக்கக்கூடிய இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம் என்னவென்றால், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவத்தினால் gaza விலும் லெபனானிலும் வான்வழி தாக்குதல்களை மேற்கொள்வதை போன்று யெமனை இலக்கு வைத்து தொடர்ச்சியான வான்வழி தாக்குதல்களை மேற்கொள்ள முடியாது. ஒவ்வொரு நாளும் 2200 கிலோமீட்டர் வரையில் பயணம் செய்து yemen மீது வான்வழி தாக்குதலை மேற்கொள்ள முடியாது. எனவே yemen ஹவுதி ராணுவத்தினர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் உட்கட்டமைப்புகளை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டால் அதற்கான பதிலடி தாக்குதலை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினால் தொடர்ச்சியாக வழங்க முடியாது. ஒருவேளை சவுதி அரேபிய தரப்பினர் yemen மீது வான்வழி தாக்குதலை மேற்கொள்வதற்காக தங்களுடைய இராணுவ தளங்களை பயன்படுத்துவதற்கு அனுமதிப்பார்களாக இருந்தால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு இலகுவாக yemen மீது வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டு விடலாம். ஆனால் தற்போதைய சூழ்நிலையில் சவுதி அரேபிய தரப்பினர் அவர்களுடைய இராணுவ தளங்களை வழங்குவார்களாக இருந்தால் yemen ஹவுதி ராணுவத்தினர் சவுதி அரேபியாவுக்கு எதிராக உச்சக்கட்ட போரையும் ஆரம்பித்து விடுவார்கள். இதனால் தற்போதைய சூழ்நிலையில் சவுதி அரேபிய தரப்பினர் தங்களுடைய வான்பரப்பையும் இராணுவ தளங்களையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு வழங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் குறைவாகவே இருக்கின்றன.
அதே நேரம் ஹிஸ்புல்லா ராணுவத்தினருக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் உட்கட்டமைப்பை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொள்ளலாம். இவ்வாறு ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் தாக்குதல்களை மேற்கொள்ளும் சந்தர்ப்பத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினால் லெபனானினுடைய உட்கட்டமைப்புகளை இலக்கு வைத்து இலகுவாக தாக்கிவிட முடியும். இதன்போது லெபனானுக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் அதிகளவான இழப்புகள் ஏற்படுத்தப்படும். ஆனால் yemen ஹவுதி ராணுவத்தினர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் உட்கட்டமைப்புகளை தாக்கினால் யெமனை விட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு அதிகளவான சேதம் ஏற்படுத்தப்படும். அது மட்டுமல்லாமல் கடந்த 9 வருடமாக yemen ஹவுதி ராணுவத்தினர் மிகப்பெரிய யுத்த களத்தில் இருக்கின்றார்கள். மேலும் yemen தரப்பினருக்கு இதற்கு பிறகு இழப்பதற்கு வேறொன்றுமே இல்லை. இதனால் yemen ஹவுதி ராணுவத்தினுடைய உறுதியானது பல மடங்கினால் அதிகரித்துள்ளது. எனவே இந்த சூழ்நிலைகள் இவ்வாறு இருப்பதனால் இனி வரக்கூடிய நாட்களில் yemen ஹவுதி ராணுவத்தினர் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் உட்கட்டமைப்புகளை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொள்ளும் சந்தர்ப்பத்தில் அது இஸ்ரேல் ஆக்கிரமிப்புக்கு மிகப்பெரிய இழப்புகளை ஏற்படுத்தும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. எனவே நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். அத்தோடு குறித்த காணொலி தொடர்பான கருத்துக்களையும் பதிவிடுங்கள். தொடர்ந்தும் என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.